ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. ASTRO TV நேயர்களுக்கு ASTRO கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா 3ஆம் தேதி அன்னைக்கு 3/9/2024 அன்னைக்கு அமாவாசை, பித்ருக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம். அதனால் வந்து பித்ருக்கள், அதாவது தாய் தகப்பனார் இல்லாதவாளுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக குலம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரவும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போனோமேனால் விநாயகர் சதுர்த்தி, அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம். விநாயகர் சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். இது தமிழ்நாட்டில் பாலகங்காதர திலகர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்தார். அதை அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு, அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை, இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்படுகின்றது. கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும். இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா, அதாவது மகாராஷ்டிரா, இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். அதாவது அந்த விநாயகர் பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் இதில் கரைக்கிற வரலும், கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்றைக்கி எல்லாம் பார்த்தோன்னா என்டையர் மரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும். எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது. பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள். ஸோ பெரிய ஏற்றமான விஷயம் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயகர் சதுர்த்தி. அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். அதாவது இப்போ ப்ரீவியஸ் மந்த் பார்த்தோம்னா ஆடி மாதம், அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும். அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம். அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சுட்டு வர்றது, அவருக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எல்லா விதமான வளர்பிறையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி வந்து 7ஆம் தேதி என்னைக்கு வருது? 7/9/2024 அன்னைக்கு வருது. 7ஆம் தேதி அன்னைக்கு. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாமவேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாமவேதக்காரெல்லாம். இந்த வாரத்தில் 8/9/2024 அன்னைக்கு ரிஷி பஞ்சமி. அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இதுதான். ஏன்னா பெரிய விசேஷம்னு சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை, சாமவேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது, அதாவது உபாகர்மா. அதற்கு பிறகு வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த மூணுமே வருது. இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாகவே இருக்க போகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் மதிகாரகன், அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மனக்லேசம் ஏற்படும், தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில், சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீனம் வரைன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, அதாவது மோஸ்ட் ஆஃப் the people எங்கிட்ட வர்ற பார்த்தாலேனால் ஒரு 40 வயசு 45 வயசில் இருக்கிற ஆளுக்கு எல்லாமே என்ன நட்சத்திரம், எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிட்டு இருப்பாள். அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும், விருச்சிகத்துலேயும் வரும். அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, பாத சந்திகள் என்ன இருக்குது, லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும், இன்றைய கோல்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்குண்டான எளிய பரிகாரம். ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ பாருங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 2/9/2024 8/9/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்று போயிருக்கார். அதாவது 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்துல நீச்சம் பெற்று போய் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நல்லபடியாக இருக்கும். அதனால் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் இந்த காலகட்டத்தில் வந்து ஏழரை சனியும் ஆரம்பிச்சுடுத்து உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியில் சுத்தல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் மாற்றம், தொழிலில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி அவரே 4ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் மூலியமாக பண வரவிற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் புதனோடு சேர்ந்திருக்கிறதும் நல்ல ஒரு விசேஷம். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து நண்பர்கள் மூலியமாக பிரச்சனையும், பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி 7க்கு 12 இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அதனால் பிரச்சனைகள் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் 2/9/2024 8/9/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் 4ஆம் தேதி காலை ஒரு 10 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். புதன், சூரியன், சந்திரன் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க சம்பந்தமாக இருக்கக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போகிறது ரொம்ப விசேஷம். சுக்கிரனோட சம்பந்தம், ஆனால் நீச்சப்பட்டு போன சுக்கிரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதாவது காதலில் சில தோல்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவியிடையே சற்று கருத்து பேதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 6ஆம் தேதி மாலை ஒரு 10 மணி வரலும், ராத்திரி 10 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் 7ஆம் இடத்துல, அதுக்கு பிறகு 8ஆம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சந்திராஷ்டம காலம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையும் போது உண்டான காலம். 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதுசாக வந்து எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதாவது இந்த மீனராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உடல்நிலையில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளுக்குன்னு தேவையற்ற செலவுகள் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமையப்போகிறது. அதனால் சந்திராஷ்டம காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மீனராசிக்காரர்கள் கடல் வாணிபம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த அரசியல் சம்பந்தமாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இது அதாவது இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தமாக என்ஜினியரிங் பண்ணுறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வலம் வந்துட்டு வாங்க, ஒரு 3 தரமாவது சுற்றிட்டு வாங்க. அதற்கு பிறகு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.